Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for BOT and MOT. Apply now.
Keeladi அகழ்வாராய்ச்சி அறிக்கையை மத்திய அரசு வெளியிடவில்லை என்றால் நாடாளுமன்றத்தை நடத்த விடாமல் முடக்குவோம் என்று திருச்சி சிவா தெரிவித்துள்ளார். கீழடி அகழ்வாராய்ச்சியை அங்கீகரிக்க மறுக்கும் மத்திய அரசை கண்டித்து மதுரையில் திமுக மாணவரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திமுக மாணவரணி மாநில செயலாளர் ராஜீவ்காந்தி தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் திமுக துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா பங்கேற்றார். இதன் பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்து கீழடி விவகாரம் தொடர்பாக பேசினார்.
தமிழகம் முழுவதும் பரவும் மாணவர்கள் போராட்டம் மக்கள் போராட்டமாக மாறும். பாரதிய ஜனதா கட்சிக்கு நெப்போலியனுக்கு வாட்டர்லூ என்பதைப் போல தமிழகம்தான் மிகப்பெரிய தோல்வியை தழுவுகின்ற வெற்றி வாட்டர்லூ என்பதாக மாறப்போகிறது. நாடாளுமன்றத்தில் இந்த பிரச்சனையை மட்டுமே நாங்கள் முதலில் முன்னிறுத்தி கீழடி அகழ்வாராய்ச்சியின் அறிக்கையை அங்கீகரிக்க வேண்டும் என்பதை தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருப்போம். மற்ற பிரச்சனைகள் எல்லாம் எங்களுக்கு பின்னால் தான். மாணவர்கள் மக்களிடம் எடுத்து செல்வார்கள். இந்த போராட்டம் வெற்றி பெறும். தமிழர்களின் வரலாறு நிரூபிக்கப்படும். உலகத்தில் மூத்த முதன் மொழி தமிழ் மொழி. உலகத்தினுடைய மூத்த இனம் தமிழினம். நாகரிகத்தினுடைய தொடக்கம் தமிழகம். தமிழக முதல்வர் சொன்னதைப் போல இந்தியாவினுடைய வரலாறு தெற்கே இருந்து எழுதப்படும், அதுவும் தமிழ்நாட்டிலிருந்து எழுதப்படும் என்பதற்கு இன்றைய ஆர்ப்பாட்டம் ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக நடந்திருக்கின்றது.